பெருமாள் அவதாரம் எடுக்க உலகம் காத்திருக்கிறது. பெருமாள் அவதாரமெடுத்து பூமியில் தீமைகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய பின் அந்த தெய்வீக வடிவம் என்னவாகிறது என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? அந்த அவதார பிறப்பின் ரகசியம் என்ன? உண்மையில் பெருமாளின் ஒவ்வொரு அவதாரமும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக எடுக்கப்படும் தற்காலிகமான ஒரு வடிவம். அந்த நோக்கம் நிறைவேறியதும் அந்த அவதார வடிவம் தனது மூல வடிவத்திலேயே மீண்டும் ஒன்றிவிடும். இதை உள்ளொடுங்குதல் அல்லது லயித்தல் என்று கூறுவார்கள். அதாவது அந்த அவதார வடிவம் மறைவதில்லை, அது மீண்டும் மகாவிஷ்ணுவின் பேரொளியில் கலந்து விடுகிறது. இது பெருமாளின் சர்வ வியாபகத்தன்மையையும் அவருடைய திருவிளையாடல்கள் யாவும் ஒரு பரம ஞானத்தின் அடிப்படையில் நிகழ்வதையும் உணர்த்துகிறது. மனிதர்கள் போல் பிறந்து வளர்ந்து மறைவது போல் தோன்றினாலும் தெய்வீக அவதாரங்களுக்கு மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு லயித்தல். பெருமாள் எப்போதும் நிலைத்திருப்பவர் என்பதற்கான சான்று இது. ஒவ்வொரு அவதாரமும் ஒரு தர்மத்தின் வெளிப்பாடு. அதன் பணி முடிந்ததும் அது மீண்டும் ஆதார சக்தியுடன் இணைந்து கொள்கிறது. இதுவே அவதார பிறப்பின் உண்மையான ரகசியம். பெருமாளின் அடுத்த அவதாரம் எப்போது வரும்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.